இந்த தொழுகையில் தான் அல்லாஹ் கவலைக்குரிய மருந்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். சோதனைகள் வரும் பொழுது அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ். பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். கவலைக்குரிய மருந்து இந்த தொழுகையில் இருக்கிறது. பிரச்சனைக்குரிய மருந்து இந்த தொழுகையில் இருக்கிறது. கவலையா பிரச்சனையா, ரெண்டு ரக்காத்து பள்ளியில போய் அல்லாஹ்வுக்கு முன்னாடி நின்று தொழுதுட்டு சுஜூதுல யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி தன்னோட ஒப்படைச்சார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடினால் அந்த தொழுகையை முடிப்பதற்கு முன்னால் அந்த பிரச்சனையை அல்லாஹ்
வெற்றியின் பாதையில் வாழ்வை அமைக்க இறைத்தூதர் ஐந்து வழிகளை சொன்னார்கள். முதல் வழி, பலமில்லாத இறை நம்பிக்கையாளனை விட பலமுள்ள இறை நம்பிக்கையாளன் இறைவனிடத்தில் விருப்பத்திற்குரியவன் என்று. முதல் வழி, செயலாலும் சிந்தனையாலும் நோக்கத்தாலும் உடலாலும் பலமுள்ளவனாக உன்னை ஆக்கிக் கொள்ளுதல். இரண்டாவது வழி, நோக்கத்தை லட்சியத்தை வாழ்வில் நிர்ணயித்து பேராதரவோடு பலன் தரக்கூடிய விஷயத்தை வாழ்வில் எதிலும் தேடுதல். மூன்றாவது, தேடக்கூடிய விஷயத்திற்காக இறைவனிடத்தில் உதவி தேடுதல், அவனைத் தவிர யாரும் கொடுக்க முடியாது என்ற நம்பிக்கையில். நான்காவது, பலமுள்ள